தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
சென்னை பெருநகர மாநகராட்சியில் இந்த மெட்ரோ சேவை பொறுத்தவரையுமே அவ்வப்போது தொழில்நுட்ப கோளாறானது ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் இந்த சென்னை சைதாப்பேட்டை, ஆலந்தூர், போரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பார்த்தோம் என்றால் இந்த மெட்ரோ சேவையானது தற்பொழுது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் அதற்கான டிக்கெட்கள் பொறுத்தவரையுமே ஆன்லைன் விநியோகிக்கப்படவில்லை என தற்பொழுது மெட்ரோ நிர்வாகமானது அறிக்கை மூலம் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறது. குறிப்பாக தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த மெட்ரோ சேவையில் பயணிக்கும் டிக்கெட் பொறுத்தவரையுமே ஸ்டேட்டிக் கியூஆர் ஆன்லைன் டிக்கெட் சேவை தற்காலிகமாக வேலை செய்யவில்லை எனவும், மேலும் பயணிகள் பொறுத்தவரையுமே C M R L மொபைல் செயலி மற்றும் Whatsapp டிக்கெட்டுகள், பேடிஎம், போன்பே, சிங்கார சென்னை கார்டு, மேலும் இந்த C M R L பயண அட்டைகள் போன்ற பிற முறைகள் மூலம் இந்த டிக்கெட்டுகளை பெறுமாறு தற்பொழுது மெட்ரோ நிர்வாகம் சார்பில் தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த புதிய அதாவது கவுண்டர்கள், அதாவது இந்த மெட்ரோ ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய கவுண்டர்கள் மேலும் அந்த பகுதிக்கு சென்று நேரில் சென்று பெறுமாறும் கூறப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஆன்லைன் டிக்கெட்டுகள் பொறுத்தவரையுமே தற்பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் விரைவில் சரி செய்வதற்கான ஏற்பாடுகள் தற்போது ஊழியர்கள் மூலம் செய்யப்பட்டு வருவதாக அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்திற்குள் இந்த தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்படும் என தற்பொழுது கூறப்படுகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது பார்த்தோம் என்றால் கடந்த ஒரு இரண்டு மணி நேரமாக இந்த மெட்ரோ ரயில் சேவையில் பயணிக்கக்கூடிய டிக்கெட்டுகள் முழுவதுமே ஆன்லைன் மூலம் பெற முடியாத நிலையான தற்பொழுது நீடித்து வருகிறது. குறிப்பாக இதற்கு முன்பாக, அதாவது ஒரு இருபது நாட்களுக்கு முன்பாக தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தொடர்ந்து இது போன்றுதான் ஆன்லைன் மூலம் டிக்கெட் பெற முடியாத நிலையானது ஏற்பட்டது. குறிப்பாக இந்த போன்பே, கூகுள் பே போன்ற பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக தொடர்ந்து இது போன்ற பிரச்சனையானது நீடித்து வருகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுதும் இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஆன்லைன் மூலம் டிக்கெட் பெறும் சேவையானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சேவை பொறுத்தவரையுமே கடந்த இரண்டு மணி நேரமாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த மெட்ரோ மெட்ரோவில் பயணிக்கக்கூடிய பயணிகள் முழுவதுமே தற்பொழுது மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். அந்த வகையில் டிக்கெட்டுகள், அதாவது பயணிக்கக்கூடிய டிக்கெட்டுகள் முழுவதுமே நேரில் சென்று இந்த டிக்கெட் கவுண்டர்களின் மூலம் பெறப்பட்டு தொடர்ந்து பயணிகளானது மெட்ரோ ரயில் சேவையில் பயணித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் இந்த மெட்ரோ ரயில் சேவை பொறுத்தவரை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சரி செய்யப்பட்டு மீண்டும் பழைய போல் இந்த ஆன்லைன் மூலம் டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படும் எனவும் மெட்ரோ நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.